ரசிகர்களை கவர்ந்த இளவட்ட வடமாடு போட்டி, சிறுவர்கள் உற்சாகமாக பங்கேற்பு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாளூர் நாடு என்றாலே அந்த வட மஞ்சு வீரட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட அரசனூர் வெட்டுவெளி முத்தன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்று கூட வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாளூர் நாடு அரசனூர் மண்ணின் மைந்தர்கள் இல்லம் சிறுவர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி கவனம்.
சிவகங்கை அருகே அரசனூரில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி துவங்கியது. வட்டமாக அமைக்கப்பட்ட திடலின் நடுவே வடத்தால் கட்டப்பட்டு காளையினை 9 மாடுபிடி வீரர்கள் கொண்ட குழுவினர் 25 நிமிடங்களில் அடக்க வேண்டும். இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுவது வழக்கம். முன்னதாக சிறுவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காகவும் இளவட்ட வடமாடு போட்டி முதலில் நடைபெறுவது வழக்கம். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் திடலின் நடுவே கட்டப்பட்ட கன்றுக்குட்டியினை போட்டி போட்டு அடக்க முயன்றனர். என்றாலும் அனைத்து சிறுவர்களுக்கும் போக்கு காட்டி அவர்களை சிறிய கொம்பால் முட்டி மிரட்டியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியினை அரசனூர், இலுப்பைக்குடி, சிவகங்கை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
நாளூர் நாடு என்றாலே அந்த வட மஞ்சு வீரட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட அரசனூர் வெட்டுவெளி முத்தன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்று கூட வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாளூர் நாடு அரசனூர் மண்ணின் மைந்தர்கள் இல்லம் சிறுவர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி கவனம், தம்பி கவனம்.
தம்பி சேஃப்டியா விளையாண்டுக்க. அப்படியே ஸ்டேஜுக்கு முன்னாடி அப்படியே ஓரமா வந்துருங்கண்ணே. தம்பி சேஃப்டியா விளையாண்டுக்கய்யா.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழு நண்பர்களுக்கும் 108 ஆம்புலன்ஸ் குழு நண்பர்களுக்கும் அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பன் அவர்கள் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
வீரர்கள் தங்களுடைய வரியை வந்து பதிவு செஞ்சுக்கோங்கண்ணே. அண்ணே நீங்க லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு சுற்று லேட்டு தானே. யார் சொன்னாலும் சுற்று போட மாட்டோம், பாத்துக்கோங்க. காலைல இருந்து வந்து நீ வெயிட் பண்றீங்க, மாடை வந்து பதிய மாட்டீங்களா? மாட்டின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் அண்ணே தங்களுடைய வரியை பதிவு செஞ்சுக்கோங்கண்ணே.
விழாவை சிறப்பிக்க வந்து
கவனம் நரே.
வெட்டிவெளி முத்தன் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தம்பி விட்டுருங்க, மாட்டு விட்டுறியா?
ஏய், கத்தாரா. மாட்டை விட்டுரு.